Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து நல்ல ரெசிபிமாக வந்திருக்கேன். அது என்னென்னா பச்சை பயிறு ரைஸ் தான் பண்ண போகிறேன். அது ஹெல்த்தியான ரெசிபி. இது வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, ஆப்பம், சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த ஹெல்த்தியாக ஈஸியான ரெசிபி, ரொம்ப கஷ்டம் இல்லை இல்லை பண்ணுறதுக்கு. ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம். அப்போ அந்த பச்சை பயிறு ரெசிபிக்காக நான் ஒரு கப்பு பச்சை பயிறு மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அப்போ தான் நம்மளுக்கு ந சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இந்த பயிரை அதில் சேர்த்துடலாம். பயிரை நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும். இதில் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்க வேண்டியிருக்கு. பாருங்க, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். ஒரு தக்காளி, கொஞ்சம் கறிவேப்பிலை, இதெல்லாமே அது கூட சேர்த்துட்றேன். அப்புறம் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணது. நான் பெரிய பச்சை மிளகாலாம் மூணு போட்டேன், சின்னதுனா நீங்கள் நாலு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். அப்புறம் வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். ஒரு கப் விட்டுட்டேன், இனி ஒரு அரை கப் கூட சேர்க்குறேன். இந்த பயர் வந்து நல்லா அந்த தண்ணியில் முங்கி இருக்கணும். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். சால்ட்டு வந்து இவ்வளோ சேர்த்துருக்கிறேன். திருப்பி வேணும்னா நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு கேஸ் ஆன் பண்ணி வச்சிட வேண்டியது தான். கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நமக்கு அதுக்குள்ளே தேங்காய் கொஞ்சம் அரைக்க வேண்டியிருக்கு. ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துருங்க.
பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஸ்டீம் எல்லாம் போய் ரெடியாகிருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம பச்சை பயிர் வந்து நல்லா வெந்து கரெக்டாக இருக்குது. தண்ணியெல்லாம் ஜாஸ்தியே இல்லை அதில். இந்த ரெசிபிக்கு எப்போவுமே தண்ணி நிறைய தேவையில்லை, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு பயிறு. இதை வந்து ஒரு மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளரோட டம்ளரை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் போதும். இல்லைன்னா சின்ன ஒரு பவுல் இருந்துன்னா அதை வச்சு ப்ரெஸ் பண்ணாலும் போதும். நல்லா மசிச்சுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இந்த கூட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த மேஷர் வந்து த கன்னியாகுமரிக்கு போனப்போ வாங்கினது. ஆனால் ஸ்டீலில் இருக்குது, அது நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து கொஞ்சம் சின்னது, பெரிய பாத்திரத்துலலாம் போட முடியாது. சின்ன குக்கரானனால இது கரெக்டாக இருக்குது. நல்லா மசிச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, சின்ன குக்கரானனால இது கரெக்டாக இருக்குது. நீங்கள் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் கூட நீளமாக உள்ளதாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காவை சேர்த்துடலாம். அது கூட கொஞ்சமாக தண்ணி, அந்த மிக்சி ஜாரை கழுவி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்க்குறேன். நல்லா வந்து கிளறிக்கோங்க. சால்ட் செக் பண்ணிவிட்டு சால்ட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் போட்டதுக்கப்புறம் நிறைய நேரம் நம்ம வந்து அதை கொதிக்க விட வேண்டாம். கொஞ்சமாக கொதித்ததும் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஃப்ளேம் ஆ ஆன் பண்ணியிருக்கிறேன். இப்போ தான் நான் ஆன் பண்ணியிருக்கிறேன் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம். அதுக்காக ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். இந்த மாதிரி உள்ள ரெசிபிக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க, ஆனால் இது நல்லா இருக்கும். அதுதான் கடுகு வெடிக்கட்டும்.
அது கூட வந்து ஒரு மூணு பல் பூண்டு வந்து நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். தேங்காய் எண்ணெயில் இந்த பூண்டெல்லாம் வதங்கி வரும்போது நல்ல ஒரு வாசம், வாசமும் நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். பூண்டோட பச்சை வாசம் கொஞ்சம் போகணும். அது கூட ரெண்டு காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்க்குறேன். எல்லாத்தையுமா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பயிரோட கூட்டை அதில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும் தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம். இப்போ பாருங்கள், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் இதில் சேர்த்தேன். இப்போ வந்து நம்ம பச்சை பயிறு கூட்டு சூப்பராக கிடச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு அந்த தேங்காய் எண்ணெய் எல்லாமே சேர்ந்த போது நல்ல ஒரு வாசம். பூரி சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். சாத்து கூட பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஒரு கப் பயர் நம்ம போ சேர்த்ததுக்கு ஒரு நாலு அஞ்சு பேருக்கு சாப்பிட்லாம், அந்த மாதிரி கிடச்சிருக்கு. ஓகே,
இப்போ வந்து இன்னைக்கு வீடியோ எல்லாரும் பார்த்தீங்களா? ரொம்ப டேஸ்டியான ஒரு பச்சை பயிறு ரெசிபியாக நீங்கள் பண்ணது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. என்னுடைய சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து ஒரு நல்ல ரெசிபியுமா பார்க்கலாம். பாய்.